الحمد لله، الحمد لله حمدا يوافي نعمه ويكافئ مزيدا واعف عنا يا كريم يا رحيم يا الله. يا ربنا لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك. سبحانك ربنا لا نحصي ثناء عليك أنت كما أثنيت لك، فلك الحمد ولك الشكر حتى ترضى. اللهم يا أول الأولين ويا آخر الآخرين ويا ذا القوة المتين ويا راحم المساكين ويا أرحم الراحمين. اللهم صل على سيدنا نبينا مولانا محمد وبارك وسلم عليه. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا تقبل منا ما كان صالحا وأصلح لنا ما كان فاسدا. اللهم تقبل منا صلاتنا وصيامنا وقيامنا وركوعنا وسجودنا وتخشعنا وتضرعنا وتمم تقصير أعمالنا برحمتك يا أرحم الراحمين. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர், உற்றார், உறவினர்கள், உஸ்தாதுமார்கள், உலகில் வாழும் முஸ்லிமான ஆண் பெண் அனைவருடைய பாவங்களையும் மன்னித்து மறைத்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், உலகத்திலே நாங்கள் என்னென்னவோ பாவங்களை செய்து கொண்டிருக்கிறோம், முழுமையான பாவிகளாக உன் முன்னால் நிற்கிறோம். யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னிக்க வேண்டும் என்று நாங்கள் கைகளை ஏந்தியிருக்கிறோம். யா அல்லாஹ், எங்களுடைய கைகளை கரங்களை திருப்பி விடாமல் எங்களுடைய பாவங்கள் அனைத்தையும் முழுமையாக நீ மன்னித்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், நாங்கள் செய்த பெரும்பாவங்கள், சிறுபாவங்கள், ரகசியமாக பரமரகசியமாக நாங்கள் எப்படி செய்த பாவங்களாக இருந்தாலும் எல்லாவற்றையும் முழுமையாக நீ மன்னித்து விடுவாயாக. யா அல்லாஹ், புனிதமான இந்த ரமலானுடைய மாதத்தை அடைந்து மூதேவிகளாகவே இந்த மாதத்திலே இருந்து விடுபடக்கூடிய சூழ்நிலையை விட்டும் எங்களை நீ பாதுகாத்து விடுவாயாக. யா அல்லாஹ், எங்கள் குடும்பங்களிலே இருந்து யாரெல்லாம் வஃபாத்தாகிவிட்டார்களோ அவர்களுடைய கபர்களை வெளிச்சமானதாக ஆக்குவாயாக. அவர்களுடைய கபர்களை கண்ணுக்கெட்டிய தூரம் வரை விசாலமானதாக ஆக்குவாயாக. கபராளிகளுடைய கேள்வி கணக்குகளை லேசாக்கி அதாபுகளற்ற கபராக யா அல்லாஹ் அவர்களுக்கு நீ தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், சொர்க்கத்தென்றல் வீசக்கூடிய சோன பூஞ்சோலையாக அவர்களுடைய கபர்களை நீ ஆக்கி தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், அவர்கள் வாழும் காலத்திலே எங்கள் மீது அக்கறை கொண்டிருந்தார்கள், எங்கள் முன்னேற்றத்தின் மீது, எங்களுடைய ஈமானின் மீது அக்கறை கொண்டிருந்தார்கள். யா அல்லாஹ், அவர்களுடைய அந்த அக்கறையை நீ கபூல் செய்வாயாக. வாழும் காலமெல்லாம் எங்களிடமிருந்து மௌத்தானவர்களுக்காக நாங்கள் தொடர்ந்து துஆக்களை ஓதக்கூடிய சூழ்நிலைகளை எங்களுக்கு நீ தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், வாழும் காலத்திலே அவர்கள் செய்த நன்மையான காரியங்கள் அனைத்தையும் எந்தவித குறைபாடும் இல்லாமல் பரிபூர்ணமாக நீ ஏற்றருள் புரிவாயாக. யா அல்லாஹ், வாழும் காலத்தில் அவர்கள் பாவங்கள் செய்திருந்தால் அந்த பாவங்களை, குற்றம் குறைகளை உன்னுடைய தனிப்பெரும் கிருபையினால் நீ மன்னித்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்திலே கஷ்டங்கள், நஷ்டங்கள், மன சஞ்சலங்கள், வேதனைகள், சோதனைகள் இல்லாத வாழ்க்கை எங்களுக்கு நசீபாக்குவாயாக. யா அல்லாஹ், கடனை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக, வறுமையை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக, பஞ்சத்தை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக, யாரிடத்திலும் கையேந்தக்கூடிய சூழ்நிலையை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், உடல் நலத்தை எங்களுக்கு பரிபூர்ணமாக நீ தருவாயாக. யாரெல்லாம் நோயுற்றிருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் பரிபூர்ண ஷிஃபாவை தருவாயாக. யாரெல்லாம் நோய்களின்றி ஆரோக்கியமாக இருக்கிறோமோ யா அல்லாஹ், எங்களை எல்லா வகையான நோய்களிலே இருந்தும் முழுமையாக நீ காப்பாற்றி அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய உடல் வலிமையை, மன வலிமையை முடக்கிவிடக்கூடிய நோய்களிலே இருந்து எங்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், திடீரென்று வரக்கூடிய விபத்துகள், ஆபத்துகள், மாரடைப்புகளை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், உயிரை பறித்துவிடக்கூடிய உயிர்கொல்லி நோய்களான கேன்சர், எய்ட்ஸ் போன்ற நோய்களிலே இருந்து எங்களை பாதுகாப்பாயாக. வைரஸ் பெருந்தொற்று நோய்களிலே இருந்து எங்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய உடலை சீரழித்து விடக்கூடிய நோய்களிலே இருந்தும் எங்களை படுக்கையில் வீழ்த்தி விடக்கூடிய நோய்களிலே இருந்தும் எங்களை நீ பாதுகாத்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், வாழும் காலமெல்லாம் முழு உடல் ஆரோக்கியம் பெற்று நீடித்த ஆயுள் வாழக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தருவாயாக. அந்த நீடித்த ஆயுளிலே உனக்கும் உன்னுடைய ரசூலுக்கும் பிடித்த வழியிலே நாங்கள் நடந்து உங்களுடைய பொருத்தத்தை பெறக்கூடியவர்களாக எங்களை நீ ஆக்கி அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய வியாபாரங்களிலே பரக்கச் செய்வாயாக. எங்களுடைய விவசாய துறைகளிலே பரக்கச் செய்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய தொழிற்சாலைகளிலே பரக்கச் செய்வாயாக. எங்களுடைய ஹதியாக்கள், சம்பளங்கள், சேலரிகளிலே யா அல்லாஹ் நீ பரக்கச் செய்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய உணவுப் பொருட்களிலே நீ பரக்கச் செய்வாயாக. யா அல்லாஹ், நாங்கள் வாங்குகின்ற ஹலாலான பொருட்கள் அனைத்திலும் நீ பரக்கச் செய்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய காசு பணங்கள் அநியாயமாக செலவு செய்யப்படுவதை விட்டும் பாதுகாப்பாயாக. எங்களுடைய காசு பணங்கள், பொருளாதாரங்கள் அபகரிக்கப்படுவதை விட்டும், ஆதிக்கம் செலுத்தப்படுவதை விட்டும் பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய காசு பணங்கள் ஆஸ்பத்திரி செலவுகளுக்காக வீணாகி போவதை விட்டும் எங்களை பாதுகாத்து விடுவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய காசு பணங்கள் எந்த விதமான தேவையும் இல்லாமல் வீணாகுவதை விட்டும், நாங்கள் வாங்குகின்ற உயர்தரமான பொருட்கள் உடைந்து விடுவதை விட்டும், காணாமல் போவதை விட்டும், வீணாகி போவதை விட்டும் பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய காசு பணங்களிலே அபிவிருத்தி செய்து எங்களுடைய செலவீனங்களை குறைத்து நாங்கள் செய்கின்ற எல்லா செலவீனங்களிலேயும் யா அல்லாஹ் ஹலாலான முறையிலே சம்பாதித்து செலவு செய்பவர்களாக எங்களை நீ ஆக்கி அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், பாவங்கள் செய்யும் விஷயத்திலே எங்களை பொடுபோக்கானவர்களாக ஆக்குவாயாக. பாவங்கள் செய்யும் விஷயத்திலே எங்களை சோம்பேறிகளாக ஆக்குவாயாக. பாவங்கள் செய்கின்ற சூழ்நிலைகள் இருந்தாலும் பாவங்கள் செய்யாமல் உனக்கு அஞ்சி நடப்பவர்களாக எங்களை ஆக்கி அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், நல்ல காரியங்கள் செய்வதிலே எங்களுக்கு ஆர்வத்தை, ஈடுபாட்டை, ஆவலை நீ தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், சமூக சேவைகளுக்கு எங்களை நீ கபூல் செய்வாயாக. யா அல்லாஹ், பொது வேலைகளுக்கு எங்களை நீ கபூல் செய்வாயாக. இந்த வாழும் காலத்திலே மற்றவர்களுக்கு உதவிகரமாக யா அல்லாஹ் உபத்திரவமாக இல்லாமல் வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யாரேனும் கஷ்டப்படுவது தெரிந்தால் அவர்களுக்கு இறங்கி சென்று உதவுபவர்களாக எங்களை நீ ஆக்கி அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், இந்த உலகத்திலே வாழும் காலத்தில் எங்களோடு இருக்கக்கூடிய உற்றார் உறவினர்கள், எங்களுடைய குடும்பத்தார்கள் அனைவர்களுக்கும் உடல் நலத்தையும் நீடித்த ஆயுளையும் நிறைவான செல்வங்களையும் நீ தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், ஒருவருக்கொருவர் அன்பாக அரவணைப்பாக விட்டு கொடுத்து வாழக்கூடியவர்களாக பெருந்தன்மையாளர்களாக யா அல்லாஹ் நாங்கள் வாழ தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்தில் உள்ள சிறுவர்களுக்கு நல்லொழுக்க கல்வியும் மார்க்க கல்வியும் உலக கல்வியும் நிறைவாக நாங்கள் கற்றுக் கொடுப்பவர்களாக எங்களை நீ ஆக்கி அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், அதற்கான செல்வங்களை எங்களுக்கு விசாலமாக நீ தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய குழந்தைகளை மனிதநேய சிந்தனை உள்ளவர்களாக எதிர்கால தலைவர்களாக உருவாகக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பத்திலே உள்ள சிறுவர் சிறுமியர்கள் அவர்கள் திருமண வயதை அடைந்து விட்டால் அவர்களுக்கான ஜோடியை நாங்கள் கண்டெடுத்து நிக்காஹ் செய்து வைக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. குறிப்பாக ஏழை குமர்கள் எங்களுடைய வீடுகளிலே தங்கிவிடாமல் பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், பெண்களுக்கு அவர்களுக்குரிய வயது வந்ததும் அவர் அவர்களுடைய கடமைகளை நிறைவேற்றிவிடக்கூடிய சூழ்நிலைகளை எங்களுக்கு சாதகமாக்கி தருவாயாக. யா அல்லாஹ், எத்தனையோ குடும்பங்களிலே விதவைகள் இருக்கிறார்கள். அந்த விதவைகளுடைய பொருளாதாரத்திற்கு நீ பொறுப்பெடுத்துக் கொள்வாயாக. யா அல்லாஹ், அவர்களுக்கு குழந்தைகள் இருக்கிறார்கள். அந்த எத்தீமான குழந்தைகளுடைய வாழ்வாதாரத்திற்கு நீ பொறுப்பெடுத்துக் கொள்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய சமுதாயத்திலே உள்ள பெரியவர்கள், எங்கள் சமுதாயத்திலே உள்ள பெரியவர்கள் சிறியவர்களிடத்திலே இரக்க குணத்தோடும் உபதேச சிந்தனையோடும் நடக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய சமுதாயத்திலே உள்ள சிறியவர்கள் பெரியவர்களுக்கு கண்ணியம் தருபவர்களாக அவர்களுடைய பேச்சு கேட்டு நடப்பவர்களாக நீ ஆக்கி தருவாயாக. யா அல்லாஹ், எங்கள் சமுதாயத்திலே உள்ள செல்வந்தர்கள் ஏழைகளை தேடி சென்று உதவி செய்பவர்களாக நீ ஆக்கி அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், புனிதமான இந்த ரமலானுடைய மாதத்திலே நாங்கள் செய்கின்ற எல்லா நல்ல காரியங்களையும் நீ கபூல் செய்வாயாக. யா அல்லாஹ், தொடர்ச்சியாக நோன்புகள் வைத்திருக்கிறோம். யா அல்லாஹ், ஒரு நோன்பு கூட விடாமல் வைத்திருக்கிறோம். யா அல்லாஹ், யா அல்லாஹ், அதற்காக நீயே வாய்ப்பளித்தாய். யா அல்லாஹ், அப்படிப்பட்ட நாங்கள் சிரமப்பட்டு வைத்த எங்களுடைய எல்லா நோன்புகளையும் நீ ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ், நாங்கள் நின்று வணங்கி எங்களுடைய தராவி தொழுகைகளையும் கியாமுல்லைல் தொழுகைகளையும் பரிபூர்ணமாக நீ ஏற்று அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், இந்த ரமலானுடைய மாதத்திலே நாங்கள் செய்த தான தர்மங்களை, கொடுத்த ஜக்காத்துகளை நீ ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ், இந்த புனிதமான ரமலானுடைய மாதத்திலே ஏழைகளுக்காகவும் நோன்பாளிகளுக்காகவும் நாங்கள் கொடுத்த அன்னதானங்களை எல்லாம் பரிபூரணமாக நீ ஏற்று அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், இந்த ரமலானுடைய மாதத்திலே எத்தனையோ சகோதரர்கள் இஅ்திகாஃப் இருந்திருக்கிறார்கள். அவர்களுடைய இஅ்திகாஃபுகளை எல்லாம் நீ கபூல் செய்வாயாக. யா அல்லாஹ், இந்த ரமலானுடைய முந்தைய பத்திலே ரஹமத் பெற்ற அடியார்களுடைய பட்டியலிலே எங்களை சேர்ப்பாயாக. இரண்டாவது பத்திலே மக்ஃபிரத் பெற்ற அடியார்களிலே எங்களை சேர்ப்பாயாக. மூன்றாவது பத்திலே இத்துக்கும் மினன்னாரை பெற்ற அடியார்களிலே எங்களை சேர்த்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், புனிதமான லைலத்துல் கத்ர் இரவை நாங்கள் பெற்று அதிலே முழுவதும் இபாதத் செய்த நல்லடியார்களுடைய பட்டியலிலே எங்களை சேர்ப்பாயாக. யா அல்லாஹ், இரவுகள் வணங்கும் பொழுது எந்த விதமான இடையூறுகளும் இல்லாமல் சோடை போய்விடாமல் யா அல்லாஹ் சுறுசுறுப்போடு இபாதத் செய்யக்கூடிய ஆற்றலை, தெம்பை எங்களுக்கு நீ தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், இந்த புனிதமான ரமலானுடைய பரக்கத்தினால் நாங்கள் செய்த எல்லா வகையான நன்மையான காரியங்களை ஏற்றுக்கொள்வதோடு மற்ற மாதங்களிலேயும் இதே போன்று நாங்கள் அமல்கள் செய்வதற்குண்டான சூழ்நிலைகளை எங்களுக்கு நீ தந்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், வாழும் காலத்திலேயே பலமுறை பலமுறை ஹஜ்ஜு உமராக்கள் செய்யக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு நீ தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எந்த இடங்களிலெல்லாம் துஆ கபூலாகும் என்று இருக்கிறதோ அந்த இடங்களிலெல்லாம் நின்று உன்னிடத்திலே கெஞ்சி நாங்கள் துஆ செய்து எங்களுடைய தேவைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பை எங்களுக்கு நீ தருவாயாக. யா அல்லாஹ், ரவுலா ஷரீஃபிற்கு முன்னால் நின்று எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு சலாம் கூறி அந்த சலாமை அவர்கள் செவியேற்று கூறுகிற பதிலை நாங்கள் செவியேற்கக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு நீ தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், உலகெங்கிலும் இருக்கக்கூடிய நபிமார்கள் வலிமார்களுடைய கபறுகள், இறைநேச பெருமக்களுடைய கபறுகளை ஜியாரத்து செய்து அவர்களுடைய ஃபைசானை பெறக்கூடிய நல்லடியார்களின் கூட்டத்திலே எங்களை சேர்த்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், வாழும் காலமெல்லாம் கடனில்லாதவர்களாக, வறுமையில் அகப்படாதவர்களாக, சுயமாக சிந்தித்து சம்பாதிக்கக்கூடியவர்களாக எங்களை நீ ஆக்கி அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய வாழ்க்கையை நீ கபூல் செய்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய வாழ்க்கையை சுயசார்பான வாழ்க்கையாக நீ ஆக்குவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய வாழ்க்கையை சுயமரியாதையான வாழ்க்கையாக நீ ஆக்குவாயாக. எங்களுடைய வாழ்நாட்களிலே உன்னை தவிர யாரிடத்திலும் கையேந்தக்கூடிய சூழ்நிலை வராமல் எங்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய வாழ்க்கையிலே அனைவர்களுக்கும் நாங்கள் உதவி செய்பவர்களாக நீ எங்களை ஆக்கி அருள் புரிவாயாக. மற்றவர்களுக்காக பாடுபடக்கூடிய, மற்றவர்களுக்காக துஆ செய்பவர்களாக எங்களை நீ ஆக்கி அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், யாரெல்லாம் எங்கள் குடும்பத்திலே உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் பரிபூர்ண ஷிஃபாவை தந்தருள் புரிவாயாக. யாரெல்லாம் எங்களுடைய குடும்பங்களிலே வறுமையினால் அகப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு பொருளாதார தன்னிறைவை ஏற்படுத்தி தருவாயாக. யாரெல்லாம் எங்களுடைய குடும்பங்களிலே வியாபார சிக்கல்களிலே இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் சிக்கல்கள் தீர வழி செய்வாயாக. யாரெல்லாம் எங்கள் குடும்பங்களிலே நிக்காஹ் ஏற்பாடு செய்திருக்கிறார்களோ அவர்களுடைய நிக்காகவை எந்த விதமான சிரமமும் இல்லாமல் நடத்தி தருவாயாக. யா அல்லாஹ், யாரெல்லாம் எங்கள் குடும்ப பெண்மணிகளிலே கர்ப்பமுற்றிருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் வெகு சீக்கிரத்திலே குழந்தை பெறும் பாக்கியத்தை யா அல்லாஹ் சுகப்பிரசவமாக குழந்தை பெறும் பாக்கியத்தை தருவாயாக. யாரெல்லாம் எங்களுடைய சமுதாயத்திலே குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் அவர்கள் விரும்புகின்ற குழந்தையை எந்த விதமான குறைபாடும் இல்லாத ஆரோக்கியமான குழந்தையை நீ பரிசளிப்பாயாக. யா அல்லாஹ், தெளிவான சிந்தனை கொண்ட உடல் உறுப்புகள் ஆரோக்கியமான குழந்தையை அவர்களுக்கு நீ பரிசளிப்பாயாக. யா அல்லாஹ், எந்த விதமான சிரமமும் அடையாமல் அவர்கள் சுகப்பிரசவமாக பெற்றெடுக்கக்கூடிய பாக்கியத்தை நீ தந்தருள் புரிவாயாக. யாரெல்லாம் ஆஸ்பத்திரியிலே தற்பொழுது சேர்க்கப்பட்டு சிகிச்சையில் இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் ஈதுக்குள் வீடு திரும்பி நல்ல முறையில் ஈது கொண்டாடக்கூடிய தௌஃபீக்கை தருவாயாக.
எங்களுடைய சமுதாயத்தை ஆலிம்களுக்கு கட்டுப்பட்ட சமுதாயமாக ஆக்கி அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், மார்க்க விஷயங்களிலே நாங்கள் ஆலிம்களின் பேச்சை கேட்டு நடப்பவர்களாக ஆக்குவாயாக. யார் யாரோ ஏதேதோ பேசுகின்ற குழப்பவாத சிந்தனைகளிலே இருந்து எங்களுடைய மக்களை பாதுகாப்பாயாக. யாரெல்லாம் குழப்பவாத சிந்தனைகளிலே இருக்கிறார்களோ அவர்களுக்கும் தெளிவை தரக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. அவர்களும் உண்மையை புரிந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. சிறப்பான இரவுகளை கண்ணியப்படுத்துபவர்களாக அவர்களையும் ஆக்குவாயாக. அடுத்த ஆண்டில் யா அல்லாஹ் அவர்களும் இந்த இரவிலே சங்கையான அமல்களிலே கலந்து கொள்ளக்கூடிய நசீபை அவர்களுக்கு தருவாயாக. அவமரியாதை சிந்தனையிலிருந்து அவர்கள் வெளியே வரக்கூடிய புத்தியை தருவாயாக. யா அல்லாஹ், முன்னால் உள்ள இமாம்களின் கஷ்டங்களை புரிந்து அவர்களுடைய சட்டங்களை பின்பற்றுபவர்களாக எங்களை ஆக்குவாயாக. பாரம்பரியமாக இந்த இஸ்லாம் எந்த கல்வியாளர்களின் தொடரில் வருகிறதோ அதிலேயே நாங்கள் நிலைத்திருக்கக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தருவாயாக. யா அல்லாஹ், பெயரளவில் முஸ்லிம்களாக இருப்பதை விட்டும் எங்களை பாதுகாத்து விடுவாயாக. தரமான முஃமின்களை நீ நேசிக்கக்கூடிய முஃமின்களிலே எங்களை சேர்த்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், ஐவேளை தொழுகையாளிகளாக எங்களை ஆக்குவாயாக. ஐவேளை தொழுகையாளிகளாக எங்களை ஆக்குவாயாக. ஐவேளை தொழுகையாளிகளாக எங்களை ஆக்குவாயாக. மற்றவர்களையும் தொழுகையின் பக்கம் ஈர்க்கக்கூடிய தொழுகையாக எங்கள் தொழுகையை ஆக்குவாயாக. யா அல்லாஹ், எல்லா மக்களும் எங்கள் மஹல்லாவிலே தொழக்கூடியவர்களாக மாறும் தௌஃபீக்கை தருவாயாக. பள்ளிவாசலுடைய தொடர்புள்ளவர்களாக அவர்களை ஆக்குவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய வியாபாரங்களிலே பரக்கச் செய்வாயாக. எங்கள் தொழில் துறைகளிலே பரக்கச் செய்வாயாக. எங்களுடைய சம்பளங்களிலே பரக்கச் செய்வாயாக. யா அல்லாஹ், தேவையில்லாத செலவை விட்டு எங்களை பாதுகாத்து விடுவாயாக. ஆஸ்பத்திரி செலவுகளை விட்டு எங்களை பாதுகாத்து விடுவாயாக. வீணாக செலவு செய்வதை விட்டும் பாதுகாத்து விடுவாயாக. காணாமல் போய்விடுவதை விட்டும் பாதுகாத்து விடுவாயாக. அபகரிக்கப்படுவதை விட்டும் பாதுகாத்து விடுவாயாக. யா அல்லாஹ், எங்கள் அனைவருக்கும் சொந்த வீட்டை நசீபாக்குவாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு பிடித்த வகையில் விசாலமான வீட்டை யா அல்லாஹ் எங்களுக்கு நசீபாக்குவாயாக. யாரிடத்திலையுமே கையேந்தாத சூழ்நிலையை எங்களுக்கு தருவாயாக. யா அல்லாஹ், வட்டிக்கு வாங்குவதை கொடுப்பதை விட்டும் எங்களை நீ பாதுகாத்து விடுவாயாக.
இக்கட்டான சூழலிலே யாரிடத்தில் கெஞ்சுவது என்ற நிலையிலே எங்களை ஆக்கி விடாமல் பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், நிச்சயமாக நாங்கள் பாவிகள் தான் அல்லாஹ், அதிலே எந்த சந்தேகமும் எங்களுக்கு இல்லை யா அல்லாஹ். பல நேரத்தில் உன்னை தொடாமல் இருந்திருக்கிறோம், பல நேரத்தில் உன்னை நினைக்காமல் இருந்திருக்கிறோம், பல நேரத்தில் உனக்கு மாற்றமான செயல்களை செய்திருக்கிறோம். யா அல்லாஹ், அதன் காரணமாக எங்களை மூதேவியாக்கி விடாதே அல்லாஹ். யா அல்லாஹ், அதன் காரணமாக எங்களை மூதேவியாக்கி விடாதே அல்லாஹ். யா அல்லாஹ், அதன் காரணமாக நீ வெறுத்தவர்களுடைய பட்டியலில் எங்களை சேர்த்து விடாதே அல்லாஹ். யா அல்லாஹ், எவ்வளவோ நாங்கள் தொடாமல் இருந்தபோதும் இன்றைக்கு உன்னிடத்தில் கையேந்தி இருக்கிறோம் அல்லாஹ். யா அல்லாஹ், இன்னமும் உன்னை நாங்கள் வணங்குவதில் ஆர்வம் உள்ளவர்களாகவே இருக்கிறோம் அல்லாஹ். யா அல்லாஹ், பல வேலைகள், பல சிரமங்கள், யா அல்லாஹ், சொல்ல முடியாத துயரங்களுக்கு மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய உள்ளத்தை அமைதிப்படுத்துவாயாக, எங்கள் உள்ளத்தினுடைய இருக்கிற பிரச்சனைகளை வெளியேற்றி விடுவாயாக. யா அல்லாஹ், உன்னை வணங்குவதிலே எந்த ஒன்றும் எங்களுக்கு தடை இல்லாமல் பார்த்து விடுவாயாக. யா அல்லாஹ், எங்கள் தொழில்துறையிலே பரக்கத்தை செய்வாயாக, போதும் என்ற மனதை எங்களுக்கு தருவாயாக. குறைந்த வருமானம் வந்தாலும் அதிலே அனாவசிய செலவுகள் இல்லாமல் நிறைந்த அபிவிருத்தி பெற்றவர்களாக சஹாபாக்களைப் போல வாழச் செய்வாயாக. யா அல்லாஹ், எத்தனையோ பிரச்சனைகள் இன்னல்களுக்கு மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை எதிர்க்கக்கூடிய எதிராளிகள் ஒருபுறம் சதித்திட்டம் தீட்டுகிறார்கள், அவர்களிடமிருந்தெல்லாம் எங்களை முழுமையாக நீ பாதுகாத்து விடுவாயாக. எங்கள் பெண்களை பாதுகாப்பாயாக. எதிர்காலம் கேள்விக்குறியாகி வரக்கூடிய சூழ்நிலையிலே எங்களுடைய இளைஞர்களுக்கு நீ பொறுப்பை தருவாயாக. யா அல்லாஹ், என்னென்ன இபாதத்துகளில் என்னென்ன ருசியெல்லாம் இருக்கிறதோ அந்த ருசியெல்லாம் அனுபவித்து நாங்கள் அதில் லயித்து போபவர்களாக எங்களை ஆக்குவாயாக. வாழும் காலத்திலே பலமுறை பலமுறை ஹஜ்ஜு உம்ரா செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. உலகெங்கிலும் இருக்கக்கூடிய பெரியார்களுடைய கபறுகளை ஜியாரத் செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. ரவுலா ஷரீஃபிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னால் நின்று பணிவோடு சலாத்தினை கூறி அதன் பதிலை கேட்கக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தருவாயாக. சஹாபாக்களுடைய கபறுகளை ஜியாரத் செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. பைத்துல் முகத்தஸ் சென்று பார்த்து வரக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. இன்னும் எதுவெல்லாம் சிறப்பான இடங்கள் என்று மார்க்கத்தில் கூறப்பட்டிருக்கின்றனவோ அவற்றையெல்லாம் சுற்றி பார்க்கக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தருவாயாக. யா அல்லாஹ், எதுவெல்லாம் ஹராமான பாவங்கள் நடக்கக்கூடிய இடங்களாக இருக்கிறதோ அந்த இடங்களிலே இருந்து எங்களை பாதுகாத்து விடுவாயாக. பாவம் செய்வதிலே எங்களை சோம்பேறிகளாக ஆக்குவாயாக. பாவம் செய்யும் விஷயத்திலே கஞ்சத்தனம் உள்ளவர்களாக ஆக்குவாயாக. பாவம் செய்யும் விஷயத்திலே வாய்ப்பற்றவர்களாக எங்களை ஆக்குவாயாக. நாங்களாக பாவம் செய்ய சென்றாலும் அல்லாஹ் பாவம் செய்வதற்கு வாய்ப்பில்லாமல் ஆக்கி விடுவாயாக. நன்மையான காரியங்களிலே ஆர்வத்தோடு ஈடுபடக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், நாங்களாக ஒதுங்கி சென்றாலும் எங்களை இந்த தீனுடைய வேலைக்காக கபூல் செய்வாயாக. யா அல்லாஹ், சுயநலமாக இருக்கிறோம், அதற்காக வேண்டி இந்த மார்க்கத்தை எங்களிடத்திலிருந்து பிடுங்கி விடாமல் எங்களை காப்பாயாக. யா அல்லாஹ், நாங்கள் பாவிகள் என்பதிலே எங்களுக்கு எந்த சந்தேகமும் இல்லை. அந்த பாவத்தின் காரணமாக எங்களை பழிவாங்கி விடாமல், எங்களுக்கு தண்டனை கொடுத்து விடாமல் நாங்கள் திருந்தி வாழ்வதற்குண்டான வாய்ப்பை எங்களுக்கு தருவாயாக.
யா அல்லாஹ், நிச்சயமாக உன்னை நாங்கள் இறைவனாக ஏற்றிருக்கிறோம், அதில் எந்த சந்தேகமும் எங்களுக்கு இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இறுதி தூதராக ஏற்றிருக்கிறோம், அதிலும் எந்த சந்தேகமும் இல்லை. நிச்சயமாக நாங்கள் முஸ்லிம்களாக வாழ்கிறோம். எங்களை பார்த்து காஃபிர்கள், பிதாத்திகள், முஷ்ரிக்குகள் என்று சொல்பவர்களுக்கு நேர்வழி தருவாயாக. யா அல்லாஹ், அவர்களுக்கும் நேர்வழியை தருவாயாக. அவர்களும் அடுத்த ஆண்டு முதல் எல்லா காரியங்களிலேயும் தெளிவான சிந்தனை பெற்று சுன்னத் ஜமாத்திலே சேர்பவர்களாக ஆக்கி அருள் புரிவாயாக.
யா அல்லாஹ், சந்தோஷமான நாளிலே நாங்கள் இருக்கிறோம், உன்னிடத்திலே கையேந்தி இருக்கிறோம், நோன்பு வைத்திருக்கிறோம். யா அல்லாஹ், உன்னிடத்திலேயே நாங்கள் கையேந்தி எங்களுடைய அமல்களை எல்லாம் முறையிட்டு துஆ கேட்காமல் எங்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னிக்கச் சொல்லி நாங்கள் துஆ கேட்டிருக்கிறோம். யா அல்லாஹ், இந்த புனிதமான நேரத்திலே நாங்கள் கேட்கின்ற இந்த துஆக்களை எல்லாம் நீ கபூல் செய்வாயாக. யா அல்லாஹ், நாங்கள் கேட்டிருக்கக்கூடிய ஹாஜத்துகள் அனைத்தையும் நீ கபூல் செய்வாயாக. நாங்கள் கேட்காமல் விட்டு விட்டவற்றையும், நாங்கள் கேட்க மறந்து போய்விட்டவற்றையும், கேட்பதற்கு கூச்சப்பட்டு மனிதருக்குள் ஒளித்து வைத்திருக்கக்கூடிய தேவைகளையும் எல்லாவற்றையும் அறிந்த ரப்பே, எங்களுடைய தேவைகள் எல்லாவற்றையும் கபூல் செய்வாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு எது நல்லது என்று எங்களை விட நன்கறிந்தவன் நீ. எனவே நாங்கள் கேட்டிருக்கக்கூடிய தேவைகளிலே யா அல்லாஹ் மாற்றம் தேவை என்றால் எங்களுக்கு எது சிறப்பானதோ அதை நீயே எங்களுக்கு தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், இந்த நாட்டிலே முஸ்லிம்கள் நிம்மதியாக வாழக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தி தருவாயாக. உலகெங்கிலும் முஸ்லிம்களுக்கு தொந்தரவுகள் ஏற்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் யா அல்லாஹ் கடுமையான காலகட்டத்தில் வாழக்கூடிய முஸ்லிம் மக்களுக்கு உன்னுடைய உதவியை தந்தருள் புரிவாயாக. அவர்கள் சிரமப்படாமல் இந்த உலகத்திலே உன்னை நினைத்து வாழ்வதற்குண்டான சூழ்நிலைகளை தருவாயாக. யா அல்லாஹ், எத்தனையோ இடங்களிலே முஸ்லிம்களுக்கான நெருக்கடிகள் அதிகரித்து வருகிறது. யா அல்லாஹ், இந்த நாட்டிலே முஸ்லிம்கள் நிம்மதியாக வாழ்வதற்குண்டான சூழ்நிலையை தருவாயாக. முஸ்லிம்கள் மட்டுமல்லாமல் சிறுமைப்படுத்தப்படுகின்ற சிறுபான்மையினர் அனைவரும் நிம்மதியாக வாழக்கூடிய சூழ்நிலையை நீ தந்தருள் புரிவாயாக. சிறுபான்மையினரை அழித்துவிட வேண்டும் என்று நினைக்கிற அல்லாஹ் கெட்ட ஆட்சியாளர்களுக்கு நல்ல புத்தியை தருவாயாக, நேர்வழியை தருவாயாக. யா அல்லாஹ், அவர்களுடைய ஆணவத்தினாலும் அகங்காரத்தினாலும் அவர்களுக்கு நேர்வழி நசீபாகாது என்றால் அவர்களுக்கு இந்த உலகத்திலேயே நீ தண்டனையை கொடுத்து விடுவாயாக. இந்த நாட்டை சுத்தமானவர்கள் ஆட்சி செய்யக்கூடிய சூழ்நிலையை தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், உலகெங்கிலும் இருக்கக்கூடிய பொருளாதார வீழ்ச்சியை சரி செய்து தருவாயாக. குறிப்பாக இலங்கையிலே கஷ்டப்படக்கூடிய சகோதரர்களுக்கு பொருளாதார வீழ்ச்சியிலே இருந்து மீண்டு வரக்கூடிய வழியை தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எல்லா மக்களும் இந்த நாட்டில் சேர்ந்து இன்பமாக வாழக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், இந்த துஆவை எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டால் ஏற்றுக்கொள்வாயாக. ஏனைய நபிமார்கள், சுஹதாக்கள், சஹாபா பெருமக்கள், இறைநேச பெருமக்கள், இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஹாஃபிலா ஆலிம்கள், எங்களுடைய குடும்பத்தை சார்ந்த சமூகத்தை சார்ந்த சாலிஹான பெண்மணிகள், குழந்தைகள், முடி நரைத்த வயோதிகர்கள் அனைவரின் பொருட்டால் ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ், புனிதமான இந்த ரமலானுடைய நாட்களின் பொருட்டால் ஏற்றுக்கொள்வாயாக. புனிதமான இன்றைய 27இன் பொருட்டால் ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ், இது போன்று உன்னுடைய தொடர்பிலேயே இருக்கக்கூடிய துவா மஜ்லிஸ்களில் அதிகம் கலந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு நீ தந்து அருள் புரிவாயாக.
ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. صل وسلم على النبي سيدنا محمد وآله وصحبه أجمعين برحمتك يا أرحم الراحمين. والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய நேரலையில் இணைந்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். உங்களுடைய தனிப்பட்ட துஆக்களிலேயும் எங்களுக்காக, எங்களுடைய சேவைகள் சிறப்பதற்காக, எங்களுடைய தேவைகள் நிறைவேறுவதற்காக துஆக்கள் செய்யுமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் வாய்ப்பிருந்தால் மீண்டும் ஒரு முறை நேரலையில் இணையக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.